Hi my dear friends, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஜாப் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது லேடிஸ்க்கு சூட்டபுளாக இருக்கக்கூடிய ஒரு பன்னெண்டு ஜாப்பை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஜாப் வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் இருந்துக்கிட்டே நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீயாக கிடைக்கக்கூடிய டைமிங்கை வச்சு நீங்கள் வந்து பண்ணலாம். ஒரு பன்னெண்டு ஜாப் வந்து நான் வந்து லிஸ்ட் அவுட் பண்ணி நான் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து இந்த பன்னெண்டு ஜாப்பில் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எந்த ஜாப்பும் உங்களுக்கு சூட்டாக இருக்கோ அதை மட்டும் நீங்கள் பண்ணாலே மாதம் வந்து பார்த்திங்கன்னா ஃபினான்சியல் ரீதியாக எந்த ஒரு ப்ராப்ளமே இல்லாமல் நீங்கள் வந்து உங்களுடைய வாழ்க்கையை நடத்த முடியும். என்னுடைய ஹஸ்பண்டுக்கு நான் வந்து ஃபினான்சியல் ரீதியாக வந்து சப்போர்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா பாருங்கள். அதாவது ஹஸ்பண்ட் வந்து பார்த்திங்கன்னா மார்னிங்ஸ் ஆஃபீஸ்க்கு அனுப்பிச்சி விட்டுட்டு குழந்தைங்களையுமே ஸ்கூலில் அனுப்பிச்சி விட்டுட்டு ஃப்ரீயாக இருக்கக்கூடிய ஹவுஸ் ஒய்ஃபுக்கும் சரி, ஆல்ரெடி ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கவங்களும் சரி, காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் சரி, இது வந்து லேடிஸ்க்கு மட்டும் தான் பண்ணணுமான்னு கேட்டிங்கன்னா கிடையாது, ஜென்ஸுமே பண்ணலாம். அந்த மாதிரி ஒரு பன்னெண்டு ஒர்க்கு பற்றி அன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அந்த பன்னெண்டு ஒர்க்கு என்னென்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்மளோட சேனலுக்கு நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வரதா இருந்தால் வீடியோக்கு கீழே இருக்கிற அந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ணால் கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் கொடுத்தாலுமே உங்களுடைய மொபைல் நோட்டிஃபிகேஷன்லாம் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க இன்றைக்கி தற்போது வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம டேரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது இந்த வீடியோ பார்க்குறவங்க ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கலாம், அப்படி இல்லைனா ஒரு ஸ்கூல்ஸ் அதாவது காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கலாம், ஆல்ரெடி ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கவங்க இருக்கலாம், இல்லைனா பேரண்ட்ஸாக இருக்கலாம். யார் வேணாலும் இந்த வீடியோ வந்து பார்க்கலாம். அவங்களுக்காகவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு ஜாப்பை பற்றி நான் வந்து லிஸ்ட் அவுட் பண்ணி வச்சிருக்கேன். அதை ஒன் பை ஒன்னாக நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். அது எப்படி பண்ணணும், எப்படி நீங்கள் வந்து பண்ணால் உங்களுக்கு இன்கம் வந்து எக்ஸ்ட்ரா வருங்கிறதையும் நான் வந்து இந்த இடத்துல உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா எண்டு வரைக்கும் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு அடிஷ்னலாக ஒரு டிப்ஸ் நான் உங்களுக்கு வந்து கொடுத்துருக்கேன். அது வந்து நான் வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருக்க டிப்ஸு. அது பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஃபினான்சியல் ரீதமாக உங்களுக்கு எந்த ஒரு ப்ராப்ளம், எந்த ஒரு எதுவுமே ஃபேஸ் பண்ண நீங்கள் மாட்டீங்க. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தேவையான அளவுக்கு இன்கம் வந்து நம்மளுக்கு வரக்கூடிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தான் இது. ஒன்ஸ் வீடியோ வந்து எண்ட் வரைக்கும் பாருங்கள். ஃபர்ஸ்ட்டு என்ன வந்து நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா டியூஷன். எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா டியூஷன் எடுக்க தெரிஞ்சிருக்கும். இந்த டியூஷன் வந்து பார்த்தீங்கன்னா டிகிரி படிச்சிருக்கணும், அதாவது பிஇ படிச்சிருக்கணும், பிடெக் படிச்சிருக்கணும்லாம் எதுவுமே கிடையாது. ஜஸ்ட்டு நீங்கள் ஃப்ரீயாக இருக்கிற டைமிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா டியூஷன் எடுக்கிறது மூலியமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் வீட்டில் இருந்துக்கிட்டே வந்து பார்த்தீங்கன்னா பெண்கள் வந்து ரொம்பவே அமௌண்ட் வந்து ஏர்ன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது வந்து நேரடியாக தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து பார்த்துருப்போம். பட்டு இப்போ இந்த டிஜிட்டல் இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் டியூஷன், இ டியூஷன் சொல்லிட்டு ரெண்டு இருக்குது. இதில் ஃப்ரீயாக வந்து நீங்கள் வந்து டியூஷன் எடுக்கலாம். அப்படி இல்லை அமௌண்ட் பே பண்ணி வந்து நிறைய வெப்சைட்லாம் இருக்குது. அதுக்கான வெப்சைட் லிங்க் எல்லாமே வீடியோக்கு கீழே கொடுத்துருக்கேன். இந்த ஆன்லைன் டியூஷனுக்குன்னு சொல்லிட்டு தனியாக ஒரு வீடியோ கூட நான் வந்து மேக் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கேன். உங்களுக்கு வந்து வீடியோ வேணும்னா கண்டிப்பாக கீ வீடியோக்கு கீழே இருக்க அந்த கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். எத்தனை பேர் வந்து தனியாக வீடியோ வேணும்னு கேட்டிருக்கீங்கன்னா தனியாக வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ பண்ணுறதுக்கு நான் ரெடியாக இருக்கேன். ஒன்ஸ் இந்த ஆன்லைன் டியூஷன் வந்து எப்படி பண்ணணும் அப்படின்னு வந்து ஷார்ட்டாக சொல்லிடுறேன். ஒன்ஸு வெப்சைட்க்கான லிங்க் எல்லாமே வீடியோக்கு கீழே இருக்கும், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதில் பேசிக் டீட்டெயில்ஸ் நீங்கள் வந்து ஃபில் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க, உங்களுக்கு சப்போர்ட், அதாவது நீங்கள் என்ன சப்ஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா எடுக்க போகிறீங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் வந்து பிஏ இங்கிலீஷ் படிச்சிருக்கீங்கன்னா இங்கிலீஷை பற்றின எடுக்கலாம். சைக்காலஜி படிச்சிருந்தீங்கன்னா சைக்காலஜி ரீதியாக வந்து எடுக்கலாம். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஃபில் பண்ணி வச்சுட்டு அந்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எப்போ ஃப்ரீ டைமில் வந்து லாகின் பண்ணுறாங்களோ அப்போ வந்து உங்களுக்கு வந்து ஒரு அலர்ட் வரும். நீங்கள் ஒன்ஸு எல்லாம் ரெடி ஆகிட்டு ஃபேஸை காமிச்சு கிளாஸ் எடுக்கிறதும் இருக்குது, ஃபேஸ் காமிக்காமல் ஒன்ஸ் அந்த ஸ்க்ரீனை மட்டும் காமிச்சு வீடியோ பண்ணுறதுக்கும் நிறைய ஆப்ஷன்ஸ்லாம் அந்த இ டியூஷனில் இருக்குது. அது எல்லாமே நீங்கள் வந்து பண்ணுறது மூலியமாக மாதம் வந்து பார்த்தீங்கன்னா எப்படியும் ஒரு ஃபிஃப்டீன் ஒரு பதினஞ்சாயிரம்லேருந்து இருபதாயிரரூவா கிட்ட இருபது ரூபா இருபதாயிரரூபா கிட்ட நீங்கள் வந்து ஏர்ன் பண்ணுறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இந்த ஆன்லைன் டியூஷனில் இருக்குது. ஒன்ஸ் அதை வந்து பார்த்தீங்கன்னா செக் பண்ணி பாருங்கள். வீடியோ லிங்க் எல்லாமே வந்து கீழே இருக்குது. ரெண்டாவதாக நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா கார்டன். அதாவது கார்டன்னா எனக்கு வந்து தோட்டம் இருக்கணும், நான் வந்து செடி வைக்கிறதுக்கு இந்த மாதிரிலாம் நீங்கள் கேட்க வேண்டாம். அதாவது வீட்டில் இருந்துக்கிட்டே வந்து பார்த்தீங்கன்னா வீட்டு தோட்டம் சொல்லுவாங்க, மாடி தோட்டம். அதாவது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வெளியில் கிடைக்கக்கூடிய மார்க்கெட்டில் கிடைக்கக்கூடிய காய்கறிக்கும் வீட்டில் நம்ம வந்து உற்பத்தி பண்ண ப்ராடக்ட்டுக்குமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட் இருக்கும். ரொம்ப வந்து டிமாண்ட் தான் மார்க்கெட்டில். அதாவது இயற்கை உரத்தை வச்சே வந்து பார்த்திங்கன்னா காய்கறி வந்து உற்பத்தி பண்ணி அதை சேல் பண்ணுறது ரொம்ப கஷ்டம் தான். யாருமே இந்த காலகட்டத்தில் இயற்கை உரம் பயன்படுத்தி காய்கறியாக இருந்தாலும் சரி, மற்றபடி எந்த ஒரு செடியாக இருந்தாலுமே இயற்கை உரம் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா வைக்கிறது கிடையாது. எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ரசாயன உரங்கள் பயன்படுத்தி தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதையுமே நம்ம சாப்பிடக்கூடிய ஒரு நிலைமைக்கு வந்துட்டோம். எல்லாருமே அதான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். அப்படிங்கிற இடத்துல நீங்கள் வந்து கண்டிப்பாக அந்த கார்டனிங் ஒர்க் வந்து கண்டிப்பாக பண்ண முடியும். வீட்டில் இருக்கக்கூடிய தோட்டத்தில் வந்து நம்ம வந்து பண்ணலாம். அப்படின்னா மா மாடி தோட்டம் வந்து எல்லாமே இருக்குது. புக்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா தனியாக இருக்குது இதுக்குன்னு சொல்லிட்டு வீடியோ யூடியூப்லேயுமே நிறையா இருக்குது. எப்படி பண்ணணுங்கிறது வந்து இதுக்கு வந்து தனியாக வந்து கிளாஸஸ் எதுவுமே கிடையாது. நம்மளுடைய திங்கிங் பொறுத்து தான் இருக்குது. பேசிக்காக வந்து நீங்கள் உங்கள் வீட்டு ஏரியாவிலேருந்தே நீங்கள் வந்து சேல் பண்ண ஸ்டார்ட் பண்ணிங்கனாலும் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இதில் சாலிடாக வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து இன்கம் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. நம்ம வந்து தேர்டாக பார்க்கக்கூடிய ஜாப் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஹோம்மேட் ஹெர்பல் ப்ராடக்ட். அதாவது இந்த ஹோம்மேட் ஹெர்பல் ப்ராடக்ட் மார்க்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப டிமாண்டாக இருக்குது. ஒன்ஸ் இதை நீங்களே ஓனாக வந்து பார்த்தீங்கன்னா மேக் பண்ணி இந்த ரீசெல்லிங், இந்த ஹோல்சேல் இந்த மாதிரிலாம் உள்ளவங்கள்ட்ட நீங்கள் வந்து சேல் பண்ணுறது மூலிமா இதுலையுமே நீங்கள் வந்து சாலிடாக வந்து பார்த்தீங்கன்னா இன்கம் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு உங்களுக்கு அதிகமாக இருக்குது. இந்த ஹோம்மேட் ப்ராடக்ட் வந்து எப்படி வந்து ப்ராடக்ட் பண்ணால் வந்து மேக் மேனுஃபேக்சரிங் பண்ணுறது அப்படின்ட்டு நிறையா ட்ரைனிங்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைனே கிடைக்குது. நீங்கள் ஒன்ஸ் அதை செக் பண்ணி பாருங்கள். இதுக்குன்னு சொல்லிவிட்டு உங்களுக்கு தனியாக வீடியோ வேணும்னு கேட்டிங்கனாலும் கண்டிப்பாக நான் வந்து எல்லாமே லிஸ்ட் பண்ணி எடுத்துகிட்டு எல்லாமே நான் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ பண்ணுறேன். அதுக்கப்புறம் நம்ம நாலாவதாக பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா டெய்லரிங். அதாவது இந்த டெய்லரிங்கிறது வந்து எல்லா பெண்களுக்குமே தெரியறது கிடையாது. படித்த பெண்களும் சரி படிக்காதவங்களுக்கும் இது தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். ஒன்ஸ் நீங்கள் வந்து டெய்லரிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன்லேயே யூடியூப் இருக்குது. இந்த யூடியூப்பில் வந்து ஜஸ்ட் உங்கள்கிட்ட வந்து அந்த டெய்லரிங் மிஷின் இருந்தாலே போதும். நீங்கள் எந்த ஒரு கிளாஸுக்குமே போக தேவை கிடையாது. வீட்டில் இருந்துக்கிட்டே நீங்கள் வந்து கற்றுக்கிடலாம். இந்த டெய்லரிங்லேயே நிறைய விதமானதெல்லாம் இருக்குது. அதாவது அந்த எம்ப்ராய்டிங் பண்ணுறது, அந்த ஸ்டிச்சிங் பண்ணுறதுலாம் இருக்குது. சரியாக எனக்கு தெரியல. அதுலேயுமே இந்த ஸ்டோன் வைக்கிறது எல்லாமே இருக்கும். ஒன்ஸ் நீங்கள் ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொன்றையும் நீங்கள் வந்து கற்றுக்கிட்டு ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் பக்கத்து வீட்டில் இருக்கிறதுலேருந்து நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஒன்ஸு நீங்கள் எல்லாமே உங்களுக்கு ஒரு ஓரளவுக்கு தெரிஞ்சிருச்சு, ஒரு நைன்டீன் பர்சன்டேஜ் தெரிஞ்சிச்சுன்னா நீங்கள் வந்து உங்கள் வீட்லேயே ஒரு ஷாப் உங்களுக்கு பேனர் வச்சு நீங்களே இந்த மாதிரி உங்கள் பேர் போட்டு இந்த டெய்லரிங் ஷாப் அவைலபிள் அப்படிங்கிறது நீங்கள் போட்டிங்கன்னா உங்கள் ஏரியாவில் இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் டெய்லர் கடை தேடி வர்றதுக்கு ரொம்ப சான்ஸ் அதிகமாக இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா அமௌண்ட் வந்து நீங்கள் கொஞ்சம் கம்மியாக தான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வைக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா போக போக ஏற்றுனீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு உங்களோட பிஸ்னஸை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டெவலப் பண்ணுறதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்குது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா ஹேண்ட் கிராஃப்ட், அதாவது கைவினை பொருட்கள். இந்த கைவினை பொருட்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போலாம் வந்து மார்க்கெட்டில் ரொம்ப டிமாண்டாக இருக்குது. இதை ஒன்ஸ் நீங்கள் வந்து ஆன்லைன்லேயே கோர்சஸ் எல்லாமே இருக்குது, அப்படின்னா ரெகுலர் கோர்ஸுமே வந்து இருக்குது. இதை பற்றின கோர்ஸு ஒரு சிக்ஸ் மந்த் இல்லை த்ரீ மந்த் தான் டிப்ளமோ படித்தாலே போதும், அவங்களே சர்டிஃபிகேட் எல்லாமே கொடுத்துருவாங்க. ஒன்ஸ் நீங்கள் அதெல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு சின்ன சின்ன ப்ராடக்ட்லாம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மக்கு எப்படி தயார் பண்ணுறது அப்படின்லாம் அந்த பொருட்கள், கைவினை பொருட்கள் எல்லாமே நிறைய இருக்குது, ஏகப்பட்ட பொருட்கள். இதெல்லாம் நான் வந்து ரெடி பண்ணிவிட்டு எங்கே போய் விற்கணும் அப்படிங்கிறத வந்து நீங்கள் கேட்க வேண்டாம். எல்லாமே ஆன்லைன் இருக்குது, அமேசானில் இருக்குது. அமேசான் ரீசெல் சாரி அமேசான் செல்லர்னு சொல்லிட்டு ஒரு டாட் காம் இருக்குது. அந்த வெப்சைட்டில் உங்களுடைய பேசிக் டீட்டெயில்ஸ் நீங்கள் வந்து ஃபில் பண்ணுங்கள், உங்களுடைய அட்ரஸை ஃபில் பண்ணுங்கள், உங்கள்கிட்ட என்ன ப்ராடக்ட் இருக்குங்கிறத ஃபோட்டோ எடுத்து அங்கே வந்து ஆட் பண்ணுங்கள். பார்க்கக்கூடிய க கஸ்டமர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ப்ராடக்ட் பிடிச்சிருந்தா ஆர்டர் பண்ணுவாங்க, உங்கள் வீட்டை தேடி வந்து பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டியும் வந்து பார்த்தீங்கன்னா அமேசான், ஃப்ளிப்கார்ட், ஸ்னாப்டீல் எல்லாத்துலேயுமே வந்து இருக்குது. உங்களுடைய ஓன் ப்ராடக்ட் வந்து எப்படி வந்து ஃப்ரீயாக வித்தவுட் கமிஷனில் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வந்து சேல் பண்ணுறதுங்கிறது டூ ஆப்ஸ் வந்து ஆல்ரெடி நம்மளுடைய சேனல்லே வந்து பார்த்தீங்கன்னா போட்டிருக்கோம். அதாவது டிஜிட்டல் ஷோரூம்னு சொல்லிட்டு ஒரு ஆப் இருக்குது. அந்த ஆப்பில் வந்து உங்களுடைய ப்ராடக்ட் நீங்கள் வந்து சேல் பண்ணலாம். உங்கள் வீட்டில் நீங்கள் வந்து தயாரிக்கக்கூடிய ப்ராடக்ட் எல்லாத்தையுமே அந்த ஆப்பில் ஃபோட்டோ எடுத்து ஃபிக்ஸ்டு அமௌண்ட்டு நீங்கள் வந்து அதில் ஃபில் பண்ணிட்டீங்கன்னா வீட்டுக்கு உங்களை தேடி வந்து டெலிவரி பாய் வந்து அமௌண்ட் வாங்கிட்டு போயிடுவாங்க, சாரி ப்ராடக்ட்டை வாங்கிட்டு போயிடுவாங்க. ஒன்ஸு கஸ்டமர் போய் டெலிவரி பண்ணிவிட்டு அதுக்கான அமௌண்ட்டும் உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டுக்கு ஆட் ஆயிரும். அந்த மாதிரி ஆப்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் ஏகப்பட்டது இருக்குது. நம்ம வந்து ஆறாவதாக பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா பியூட்டிஷியன். இந்த பியூட்டிஷியன் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து இதுக்கு கோர்ஸ் படிச்சிருக்கணுமா, ஸ்கோர் கோர்ஸ் படிச்சிருந்தா தான் வந்து பார்த்தீங்கன்னா பியூட்டிஷியன் வைக்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது மட்டும் தான் கிடையாது. இதுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்தே பார்த்தீங்கன்னா இது ஃப்ரீயாக வந்து பார்த்தீங்கன்னா கோச் கோச்சிங் கொடுக்குறாங்க, கிளாஸஸ் எல்லாமே இருக்குது. ஒன்ஸ் நீங்கள் அதில் போயிட்டு கற்றுக்கிட்டு உங்களுக்கு தெரிஞ்ச பியூட்டிஷியனில் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் இருந்தபடியே ஜஸ்ட்டு இந்த மணப்பெண் அலங்காரம் வீட்டில் இருந்துட்டு கொஞ்சம் சின்னதாக வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணுங்கள். எடுத்தோடனே வந்து பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் நீங்கள் வந்து ப்ரொமோட் ஆகணும்னா அது யாராலையுமே முடியாது. ஒன்ஸு சின்ன சின்னதாக நம்ம வந்து போனால் தான் வந்து பார்த்தீங்கன்னா மே மேற்படி வந்து போக முடியும். ஒன்ஸு அந்த மணப்பெண் அலங்காரம், சின்ன அந்த பர்த்டே பார்ட்டி இந்த மாதிரி இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணிவிட்டு உங்களுடைய பிஸ்னஸை நீங்கள் வந்து க்ரோத் பண்ணலாம். ஒன் ஒன்ஸ் உங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் வந்து உங்கள் வீட்லேயே ஒரு ரூம்ஸ் வந்து அரேஞ்ச் பண்ணி, இல்லை மொட்டை மாடியில் ஒரு ரூம்ஸ் வந்து நீங்கள் அரேஞ்ச் பண்ணி உங்களுடைய பியூட்டிஷியன் வந்து பார்த்தீங்கன்னா பியூட்டி பார்லர் ஷாப் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். ஏழாவது நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற ஜாப் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுட் ப்ராடக்ட். அதாவது இந்த ஃபுட் ப்ராடக்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா படிக்காத பெண்களே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து சாதிச்சிருக்காங்க. இதை பற்றின ஒரு புக்ஸ் வந்து நான் வந்து ரீசெண்டாக படித்தேன். அதனால தான் அந்த அந்த லிஸ்ட்டு வந்து நான் அந்த இடத்துல வச்சுருக்கேன். என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா food product food product means வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஊறுகாய் ஊறுகாய் தயாரிக்கிறது, மிளகாத்தூள், மல்லித்தூள் இந்த மாதிரிலாம் வந்து ஹோல்சேலில் நீங்கள் வந்து வாங்கி அதை வந்து காய வச்சு அரைச்சி அதை வந்து பேக்கெட் பண்ணி நீங்கள் வந்து விற்கிறது. இதை வந்து எங்கே போய் நான் போயிட்டு விற்கணுமா அப்படின்லாம் கேட்டிங்கன்னா அதுவும் கிடையாது. பக்கத்தில் இருக்கக்கூடிய உங்களோட மளிகை கடையில் நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு கம்மியான ரேட்டுக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கொடுங்க. அவங்க வந்து சேல் பண்ணி அதுக்கு ஏற்ற மாதிரி அமௌண்ட் நீங்கள் வந்து வந்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் பெரிய லெவலில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொமோட் பண்ணலாம். இதுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் வெப்சைட்டில் எல்லாமே இருக்குது. ஒன்ஸ் நீங்கள் அங்கேயுமே ப்ரொமோட் பண்ணலாம். முன்னாடிலாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் போயிட்டு ஃபீல்டு ஒர்க் பண்ணால் மட்டும்தான் நம்மளுக்கு வந்து இன்கம் கிடைக்கும். இப்போ வந்து அப்படி எதுவுமே கிடையாது, எல்லாமே ஆன்லைன் வந்துருச்சு.
ஒன்ஸு இப்போ வந்து முன்னாடி இந்த லாக்டவுனுக்கு முன்னாடிலாம் ஸ்கூலுக்கு போயிட்டு தான் எல்லாருமே நம்ம ஸ்டூடெண்ட்ஸ்லாம் வந்து அட்டன் பண்ணுவாங்க கிளாஸ். ஆஃப்டர் லாக்டவுனுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டு ஸ்டூடெண்ட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் கிளாஸ் கற்றுக்குறாங்க. அந்த மாதிரி ஒரு இந்தியா தான் டிஜிட்டல் இந்தியாவாக போயிட்டுருக்கு. ஒன்ஸு இப்போ எல்லாமே ஆன்லைனில் வந்துருச்சு. நம்ம ஃபுட்டு சாப்பிட்றதுலேருந்து நம்ம யூஸ் பண்ணுற ப்ராடக்ட் எல்லாமே, நம்ம உடுத்துகிற உடையிலேருந்து எல்லாமே ஆன்லைனில் ப்ராடக்ட் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நம்ம கடைக்கே போக தேவை கிடையாது. அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஆளாயிட்டோம். ரொம்பவே பாப்புலராக போயிட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆன்லைன் ஆன்லைன் ஜாப் வந்து பண்ணுறது ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. ஆன்லைனில் ப்ராடக்ட் விற்கிறது, ஆன்லைன்லேயே சேல் பண்ணுறது நிறைய பேர் இருக்காங்க. பட் உங்களுக்கு வந்து தெரியறது கிடையாது. இன்றைக்கி நம்ம வந்து எட்டாவதாக பார்க்கக்கூடிய ஜாப் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ரீசெல்லிங். ரீசெல்லிங் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ரீசெல்லிங் மூலியமாக நான் வந்து சக்ஸஸ் ஆக முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிறைய பெண்கள் வந்து நம்ம தமிழ்நாட்டிலே இருக்காங்க. ரீசெல்லிங்னா என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் போயிட்டு சேல் பண்ணணுங்கெல்லாம் கிடையாது. ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம்பிள் சொல்ல போனால் அந்த Meesho, shop one zero one இந்த மாதிரி ஆப்லாம் இருக்குது ப்ளே ஸ்டோரில். அதில் ஜஸ்ட் உங்களுடைய டீட்டெயில்ஸ்லாம் பேசிக் டீட்டெயில்ஸை ஃபில் பண்ணுங்கள். உங்களுக்குன்னு சொல்லிட்டு ஒரு அக்கௌண்ட் வந்து க்ரியேட் பண்ணுங்கள். அதில் இருக்கக்கூடிய அந்த சாரீஸு, சுடிதார்ஸு, மெட்டீரியல்ஸ் இது எல்லாமே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஃப்ரெண்டுக்கு தெரிஞ்சவங்களுக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. உங்களுக்குன்னு சொல்லிட்டு ஒரு வாட்ஸ்அப் குரூப் க்ரியேட் பண்ணுங்கள். ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், யூடியூப், ஷேர் சாட்னு நீங்கள் வந்து ப்ரொமோட் பண்ணுங்கள். அப்படி ப்ரொமோட் பண்ணுறது மூலியமாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஒரு ப்ராடக்ட் வந்து வாங்கிட்டாங்கன்னா அதுக்கு அமௌண்ட் வந்து நீங்கள் தான் ஃபிக்ஸ் பண்ண போகிறீங்க. அதில் கிடைக்கக்கூடிய கமிஷனை நீங்கள் வந்து எடுத்து உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டுக்கு ஆட் ஆயிரும். அதை வச்சு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஃபினான்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராப்ளம் இல்லாமல் சால்வ் பண்ணிக்கிற முடியும். அடுத்து நம்ம ஒன்பதாவதாக பார்க்கக்கூடிய ஒரு இன்ஃபர்மேஷன் என்ன ஜாப் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீலான்சிங். இந்த ஃப்ரீலான்சிங்னா என்னன்னு சொல்லிட்டு ஆல்ரெடி நம்மளோட வீடியோஸில் சேனலில் ஆல்ரெடி வீடியோ ரெகுலராக போட்டுக்கிட்டு வரோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா வித் இன்வெஸ்ட்மெண்ட்டும் இருக்குது, வித்தவுட் இன்வெஸ்ட்மெண்ட்டும் இருக்குது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி இந்த ஜாப் எடுத்து பண்ணிங்கன்னா உங்களுக்கு இன்கம் வந்து அதிகமாக கிடைக்கும். இன்வெஸ்ட்மெண்ட் இல்லாமல் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பேசிக்காக ஒரு ப்ராஜெக்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரரூபா மூவாயிரரூபா இந்த மாதிரி இருந்தால் கொடுப்பாங்க. ஒன்ஸ் நீங்கள் வந்து ஃபஸ்ட் வந்து வித்தவுட் இன்வெஸ்ட்மெண்ட்டில் ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு ஓரளவுக்கு தெரிஞ்சது எல்லாமே தெரிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி நீங்கள் வந்து பே பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து வேறு லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ரீலான்சிங் ஃப்ரீலான்சரில் வரலாம். அடுத்து பத்தாவது நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப் பிளாகர். யூடியூப் அதாவது இப்போ நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன் இந்த மாதிரி சேனல்லாம் வந்து இருக்குன்னா நான் வந்து வீடியோ வந்து பண்ணுறது மூலியமாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஏர்ன் பண்ணிக்கலாம். அந்த மாதிரியுமே வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப் அண்ட் பிளாகர். யூடியூப்பில் வந்து வீடியோவாக நீங்கள் வந்து ஒரு தகவலை வந்து மக்களுக்கு வீடியோவாக சொல்லணும். பிளாகர் மீன்ஸு நியூஸ் பேப்பரில் ரீட் பண்ணுறீங்களா அந்த மாதிரி விஷயத்தை நீங்கள் வந்து கை மூலியமாக எழுதி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு படிக்க வைக்கிறது தான் வந்து பார்த்தீங்கன்னா பிளாகர்னு சொல்லுவாங்க. இது ரெண்டுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா பெண்களும் சரி ஆண்களும் எல்லாருமே ஏர்ன் பண்ணிட்டு வராங்க. ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் முதற்கொண்டு யூடியூப் சேனல் வந்து இப்போ ரீசெண்டாக வந்து ஒரு பதினாறு வயசு பையன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதமே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கோடி வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் ஏர்ன் பண்ணுறாங்கிறதா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நியூஸில் வந்து சொல்லியிருந்தாங்க சர்வேல. எல்லாருமே வந்து இப்போ எல்லாருனாலுமே வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சாதிக்க முடியும். அது ஒவ்வொரு ஆளுக்குமே ஒவ்வொரு ஸ்கில் வந்து கண்டிப்பாக தனித்திறன்கள் சொல்லிட்டு இருக்கும். உங்களுடைய ஸ்கில்லை நீங்கள் வந்து தேடுங்க. ஒன்ஸ் ஒரு ஃப்ரீயாக வந்து ஒன் ஹவர் உட்காருங்க. எந்த ரூம்ஸ் எல்லாமே லாக் லாக் பண்ணிக்கோங்க. ஃப்ரீயாக மைண்ட் வந்து ரிலாக்ஸாக வச்சுக்கிட்டு உங்களுக்கு ஒரு நோட் புக்கு சாரி ஒரு நோட்டையும் ஒரு பெண்ணையும் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. உங்களுக்கு என்ன ஸ்கில், உங்களுக்கு என்னெல்லாம் தேவை, உங்களுக்கு என்னெல்லாம் தெரியுது அதை வந்து ஒரு நோட் ஒரு நோட்ஸ் எடுங்க. எடுத்துகிட்டு கண்ணை ஓப்பன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அனலைஸ் பண்ணுங்கள். இதில் நான் எது பண்ணால் நான் வந்து சக்ஸஸ் ஆவேன் அப்படிங்கிறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும், எனக்கு தெரியாது. அதை நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து வேறு லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா வரலாம். நெக்ஸ்ட்டு நம்ம லெவனாக அதை பதினொன்றாவது பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா Network Marketing. இந்த Network Marketing எதுக்காக நம்ம வந்து பண்ணணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ராயல்ட்டி இன்கம் கொடுப்பாங்க. அதாவது நல்ல ஒரு நெட்வொர்க் மார்க்கெட்டிங்கில் நீங்கள் ஜாயின் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு ராயல்ட்டி இன்கம் கிடைக்கும். இந்தியாவிலே ஏகப்பட்ட நெட்வொர்க் மார்க்கெட்டிங் இருக்குது, வித் இன்வெஸ்ட்மெண்ட்டில், வித்தவுட் இன்வெஸ்ட்மெண்ட்டில். அதில் வித்தவுட் இன்வெஸ்ட்மெண்ட்டில் நான் பண்ணிக்கிட்டு இருக்க ஒரு நெட்வொர்க் மார்க்கெட்டிங் என்னென்னா வெஸ்டேஜ் நெட்வொர்க் மார்க்கெட்டிங். இது நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். எனக்கு அதில் வந்து பார்த்தீங்கன்னா ராயல்ட்டி இன்கம் கிடைக்குது. அதில் நான் வேலை வேலை பார்த்தாலும் எனக்கு இன்கம் கிடைக்கும், வேலை பார்க்கலைனாலும் இன்கம் கிடைக்கும். ராயல்ட்டி இன்கம்னா என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தலைமுறைக்கு இல்லாமல் நம்மளுக்கு அடுத்த தலைமுறை, நம்ம மகன், நம்ம பேர குழந்தைகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வருமானத்தை வரக்கூடிய ஒரு வாய்ப்பு தான் இந்த நெட்வொர்க் மார்க்கெட்டிங்கில் இருக்குது. ஒன்ஸு வித்தவுட் இன்வெஸ்ட்மெண்ட் மார்க்கெட்டிங்கில் ஜாயின் பண்ணுங்கள், உங்களுடைய லைஃப்பில் அதாவது ஃபினான்சியலேருந்து வெளிவாங்க. அடுத்து நம்ம பன்னெண்டாவது பார்க்கக்கூடிய ஒரு இன்ஃபர் இன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அஃபிலியேட் மார்க்கெட்டிங். நெட்வொர்க் மார்க்கெட்டிங்கும் அஃபிலியேட் மார்க்கெட்டிங்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. நெட்வொர்க் மார்க்கெட்டிங் மீன்ஸ் நம்ம வந்து ஒர்க் பண்ணாமே நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்கம் கிடைக்கும். பட் இந்த அஃபிலியேட் மார்க்கெட்டிங்கிறது வந்து நம்ம ஒர்க் பண்ணுனா மட்டும்தான், அதாவது ஆக்டிவாக இன்கம் ஆக்டிவ் இன்கம்ல நம்ம இருந்தால் மட்டும்தான் அந்த அஃபிலியேட் மார்க்கெட்டிங்கில் நம்ம வந்து இன்கம் வந்து எடுக்க முடியும். இந்த அஃபிலியேட் மார்க்கெட்டிங்னா என்ன அப்படிங்கிறத ஷார்ட்டாக சொல்கிறேன். இப்போ அமேசான், ஃப்ளிப்கார்ட் இந்த இ காமர்ஸ் வெப்சைட் இருக்குது. அதில் இருக்கக்கூடிய ப்ராடக்ட்டை நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மற்றவங்களுக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சேல் பண்ணுறது, அதாவது விற்று கொடுக்குறது மூலியமாக அதில் ஒரு சில கமிஷன்ஸ்லாம் கொடுப்பாங்க. அந்த கமிஷனை நம்ம வந்து நம்ம பேங்க் அக்கௌண்ட்டுக்கு ஆட் பண்ணிக்கலாம். ஒன்ஸு கூகுள் போங்க, அமேசான் டாட் அஃபிலியேட் மார்க்கெட்டிங்கிற வெப்சைட்டுக்கு போங்க, உங்களுடைய பேசிக் டீட்டெயில்ஸை ஃபில் பண்ணுங்கள். அதில் ஒரு யூசர் ஐடி பாஸ்வேர்டு உங்களுக்கு கொடுப்பாங்க. அதில் அமேசானில் ரெகுலராக கிடைக்கக்கூடிய ப்ராடக்ட், இப்போ ஒருத்தர் உங்கள் வீட்டு பக்கத்தில் நான் வந்து மொபைல் அமேசானில் வந்து ப்ராடக்ட் வாங்க போகிறேன்னா அந்த மொபைலோட லிங்க்கை அஃபிலியேட் மார்க்கெட்டிங்கில் காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணுங்கள். அதில் லிங்க் வந்து கன்வெர்ட் பண்ணுங்கள். அந்த லிங்க்கை உங்களுடைய நண்பருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. அது மூலியமாக அவர் ப்ராடக்ட் ஒரு பதினெட்டாயிரம் ரூபாய்க்கு ஒரு ஃபோன் வாங்கினார்னா உங்களுக்கு அதில் வந்து ஒரு ஐநூறுரூபா உங்களுக்கு கிடைக்கும். அதை வந்து நீங்கள் வந்து உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு விட்ரால் பண்ணி எடுத்துக்கலாம். இது மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா அஃபிலியேட் மார்க்கெட்டிங் நடந்துகிட்டு இருக்கு. இந்த பன் நான் சொன்ன இந்த பன்னெண்டு விஷயத்தில் உங்களுக்கு எது பிடிச்சிருக்குங்கிறத நீங்கள் வந்து கண்டிப்பாக வீடியோக்கு கீழே இருக்க அந்த கமெண்ட் செக்ஷன் ஷேர் பண்ணுங்கள், நான் நானும் தெரிஞ்சுக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் லாஸ்ட்டில் வந்து ஒரு டிப்ஸ் சொல்லணுங்கிறத வந்து நான் வந்து சொல்லியிருந்தேன். என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பன்னெண்டு விஷயம் நீங்கள் வந்து பண்ணுறதுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு விஷயம் இருந்தால் போதும், செல்ஃப் கான்ஃபிடன்ஸ். அதாவது ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நான் வந்து இன்கம் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா யாராலுமே முடியாது. இப்போ யூடியூப் சேனல் நான் வந்து ஸ்டார்ட் பண்ணி டூ இயர்ஸ்க்கு ஆச்சு. அதில் ஒன் இயர்க்கு அப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா நானே இன்கம் வந்து பார்த்தேன். அந்த ஒன் இயர் வரைக்கும் நான் வந்து கஷ்டப்பட்டதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாவது வருஷத்தில் எனக்கு இன்கமாக வந்துட்டு இருக்குது இல்லையா? இந்த மாதிரி நீங்கள் ஒரு இந்த மாதிரி ஜாப்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு த்ரீ மந்த் ஃபோர் மந்த் நீங்கள் வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணிங்கனாலே அடுத்தடுத்த மாதமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு ஒரு அதிகப்படியான அமௌண்ட்டை நீங்கள் வந்து எதிர்பார்க்க முடியும். செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் ரொம்ப முக்கியம். ஒன்ஸ் அதை மட்டும் இருந்தாலே போதும் உங்களுக்கு. நீங்களும் இந்த மாதிரி பிஸ்னஸில் ஏர்ன் பண்ணி சப்போர்ட் பண்ணி உங்களுடைய குடும்பத்தை வந்து பார்த்தீங்கன்னா கஷ்டத்துலேருந்து விடுபட விட முடியும். ஒன்ஸ் இந்த வீடியோவில் சொல்லது எல்லாமே நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணீங்கன்னு நினைக்கிறேன். நான் ரொம்ப சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோவை எல்லா லேடிஸ்க்கும் எல்லா சிஸ்டர்ஸ்க்கும் பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணிவிடுங்க. அவங்களும் தெரிஞ்சுக்கிறட்டும் இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன்லாம் இருக்காங்கிறத. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்குமே எனக்கு நெக்ஸ்ட் வீடியோ பண்ணுறதுக்கு ஒரு மோட்டிவேட்டாக இருக்கும். இது போல ஒரு புத்தம் புது இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ நாளைக்கு சந்திக்கலாம். அது வரைக்கும் பாய்.